இப்போ நம்ம வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா எங்கே வந்திருக்கோம்னா நம்ம மாடிக்கு தான் வந்திருக்கோம். நம்ம மாடியிலேருந்து மரம் கொய்யா மரம் வச்சுருக்கோம். கீழேருந்து மேலே மாடிக்கு வந்துருச்சு. கீழேருந்து எட்டலை பிடுங்கிறதுக்கு இங்கே பாருங்கள், சீட்டில் எல்லாமே குப்பை, கொய்யா இலை, தேக்க இலை எல்லாமே விழுந்து நிறையா கிடக்கு. இப்போ நம்ம வந்து மரத்தில் இந்த கொய்யாக்காய் வச்சுருக்காங்க. வந்து நம்ம மரத்தில் இயற்கையாகவே கொய்யா பறிக்க போகிறோம். நிறையா காய் காய்ச்சிருக்கு. இந்த இயற்கையாகவே நம்ம கொய்யா பறித்து சாப்பிட போகிறோம். பாருங்க, நல்லா காய் நல்லா பெருசாகிடுச்சு. நல்லா அரைக்காய் நல்லா பழுத்துருச்சு காய் எல்லாமே. இங்கே பாருங்க, அது பூச்சி கடிச்சிருக்கு. நல்லா காய் கடிச்சிருக்கு மக்களே. நல்லா காய் நிறையா காய் காய்ச்சிருச்சு. இந்த ஒரு அங்கே கீழே ரெண்டு இருக்குது பாருங்க, கீழே ரெண்டு இருக்குது. அங்கே ஒரு பழம் இருக்குது பாருங்க. இருங்க காட்டுறேன் உங்களுக்கு. அப்படியே கையோடய பிடுங்கிறேன், அந்த பழத்தையும் பிடுங்கிறேன். வரப்பழம் இங்கே பாருங்க மக்களே, ஃபுல்லாமே மொசுறு மக்களே. இங்கே பாருங்க, இது ஃபுல்லாமே மரத்தில் நிறையா இருக்குது இந்த பூச்சி, இந்த எறும்பு தானே இது நிறையா இருக்குது மக்களே. தலையில் எல்லாத்துலேயும் மேலே ஃபுல்லாக ஏறுது மக்களே. இங்கே பாருங்க, காய் நிறையா காய் காய்ச்சிருக்கு மக்களே. எல்லாமே நல்லா பெருசு பெருசாக இருக்குது பாருங்க மக்களே. பாருங்க பாருங்க, பிடுங்குறேன் பாருங்க. நல்ல பழம் மக்களே. இதில் இது பழம் சரியான பழம் மக்களே, நல்ல பழம் பாருங்க. பூச்சி கடிச்சிருச்சு, அங்கிட்டு போயிடலாம் மக்களே. இதான் மக்களே நம்ம மரத்தில் பிடுங்கின கொய்யா, இன்னைக்கு பிடுங்கின கொய்யா.